பெலம் நகரில் நடைபெற்ற COP 30 மாநாடு திட்டமிடப்பட்ட நேரத்தை விட 24 மணி நேரம் தாமதமாக சனிக்கிழமை இரவு முடிவடைந்தது. வெளியே அமேசானை மழைப்புயல் இடித்துக் கொண்டிருந்த அதே வேளையில், உள்ளே கடந்த 3 வாரங்களாக கடுமையான வெப்பம் மற்றும் உலகளாவிய சுற்றுச்சூழல் நிர்வாகத்தின் மீதான அரசியல் தாக்குதல்களை தாண்டி ஐக்கிய நாடுகள் சபையின் கட்டமைப்பு எப்படியோ தாக்குப்பிடித்து நின்றது. மனித இனம் இதுவரை சந்தித்திராத மிகவும் ஆபத்தான சவாலை தீர்க்க கடைசி நாளில் டஜன் கணக்கான ஒப்பந்தங்கள் அவசரமாக நிறைவேற்றப்பட்டன. இது மிகவும் குழப்பமானதாக இருந்தது. பேச்சுவார்த்தைகள் தோல்வியின் விளிம்பிற்கே சென்று அதிகாலை வரை நீடித்த இறுதிக்கட்ட முயற்சிகளால் மீட்கப்பட்டன. பாரிஸ் ஒப்பந்தம் கிட்டத்தட்ட உயிர்காக்கும் கருவிகளின் உதவியுடன் பிழைத்திருப்பதாக நீண்டகால பார்வையாளர்கள் தெரிவித்தனர். அது தப்பிப் பிழைத்தது, குறைந்தபட்சம் இப்போதைக்கு. ஆனால் புவி வெப்பமடைதலை 1.5 செல்சியஸுக்குள் கட்டுப்படுத்த இந்த முடிவுகள் போதுமானதாக இல்லை. காலநிலை மாற்றத்தால் அதிகம் பாதிக்கப்பட்ட நாடுகளுக்கு தேவையான நிதியில் பெரும் பற்றாக்குறை உள்ளது. அமேசான் காடுகளில் நடந்த முதல் காலநிலை மாநாடாக இருந்தும் மழைக்காடுகளின் பாதுகாப்பு பற்றி இதில் பெரிதாக எதுவும் பேசப்படவில்லை. மேலும் எரிவாயு, எண்ணெய் மற்றும் நிலக்கரி நிறுவனங்களின் ஆதிக்கம் எவ்வளவு அதிகமாக இருந்ததென்றால், முக்கிய ஒப்பந்தத்தில் புதைப்படிவ எரிபொருட்கள் என்ற வார்த்தை கூட இடம்பெறவில்லை. இத்தனை குறைபாடுகள் இருந்தாலும் பெலம் மாநாட்டில் பெட்ரோகெமிக்கல் சார்பு நிலையை குறைப்பது பற்றிய புதிய விவாதங்களை உருவாக்கியது, பழங்குடியினரின் பங்கேற்பை அதிகரித்தது மற்றும் பணக்கார நாடுகளின் நிதியுதவியை சற்று அதிகரிக்க செய்தது. COP 30 வெற்றியடைந்ததா அல்லது தோல்வியா என்ற விவாதம் இப்போது எழத் தொடங்கிவிட்டது. ஆனால் துருக்கியில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள காலநிலை உச்சிமாநாட்டில் தவிர்க்கப்பட வேண்டிய 5 முக்கிய அச்சுறுத்தல்கள் தொடர்கின்றன.
உலகளாவிய தலைமைத்துவ வெற்றிடம். அமெரிக்கா வெளியேறியது. சீனாவும் முன்னின்று வழிநடத்த தவறியது. உலகின் மிகப்பெரிய இரண்டு மாசுபடுத்துபவர்களான இவர்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பு இல்லாததே பல பிரச்சினைகளுக்கு காரணம். Trump காலநிலை அறிவியலை தாக்கி சவுதி இளவரசருடன் உச்சி மாநாட்டை நடத்தினார். இதனால் துணிவு பெற்ற சவுதி அரேபியா புதைப்படிவு எரிபொருள்கள் பற்றிய குறிப்புகளை தடுத்தது. சீனா பிரேசிலுக்கு உதவியதே தவிர அமெரிக்காவின் இடத்தை நிரப்பவோ அல்லது புதுப்பிக்கத்தக்க ஆற்றலுக்கு அப்பால் எதையும் முன்னெடுக்கவோ விரும்பவில்லை. பிளவுபட்ட பிரேசில், பிளவுபட்ட உலகம். சுரண்டல் மற்றும் பாதுகாப்பு நலன்களுக்கு இடையிலான மோதல் உலக அரசியலில் முக்கியமானது. ஒரு தரப்பு விவசாயத்தையும் கனிம வளங்களையும் பெருக்க நினைக்கிறது, மறுதரப்பு இது இயற்கையை அழிக்கும் என்கிறது. இந்த பிளவு பிரேசிலிலும் எதிரொலித்தது. சுற்றுச்சூழல் அமைச்சர் மெரினா சில்வா புதைப்படிவ எரிபொருட்களுக்கு எதிராக போராடிய போது பிரேசிலின் வெளியுறவுத்துறை தயக்கம் காட்டியது. இதன் விளைவாக அமேசான் மழைக்காடுகள் பற்றிய குறிப்பு முக்கிய ஒப்பந்தத்தில் பெயரளவிற்கே இடம்பெற்றது.
ஐரோப்பாவின் கஞ்சத்தனம் மற்றும் தீவிர வலதுசாரி எழுச்சி. காலநிலை நடவடிக்கையில் தலைவராக தன்னை முன்னிறுத்தும் ஐரோப்பா வளரும் நாடுகளுக்கு நிதியளிப்பதில் பின்தங்கியதற்காக விமர்சிக்கப்பட்டது.
தீவிர வலதுசாரி கட்சிகளின் எழுச்சியால் ஐரோப்பிய ஒன்றியம் பிளவுபட்டுள்ளது. மாநாட்டின் பாதியில்தான் புதைபடிவ எரிபொருள் மாற்றத்தை ஒரு முக்கிய நிபந்தனையாக வைக்க முடிவு செய்தது. இது தாமதமான மற்றும் திறமையற்ற முடிவாக கருதப்பட்டது. உலகளாவிய போர்கள் நிதியையும் கவனத்தையும் ஈர்த்தல். காசா, உக்ரைன் மற்றும் சூடானில் நடக்கும் போர்கள் அரசாங்கங்களின் முன்னுரிமைகளையும் ஊடகங்களின் கவனத்தையும் திசை திருப்பின. ஐரோப்பிய நாடுகள் தங்கள் பட்ஜெட்டை இராணுவத்திற்கு மாற்றியதால் காலநிலை நிதிக்கு ஒதுக்குவது கடினமானது. அமெரிக்காவின் முக்கிய தொலைக்காட்சிகள் எதுவும் பெலேம் மாநாட்டிற்கு செய்தியாளர்களை அனுப்பவில்லை என்பது கவலைக்குரியது.
துருப்பிடித்த பழமையான முடிவெடுக்கும் முறை. ஐக்கிய நாடுகள் சபை அடுத்த ஆண்டு 80 வயதை எட்டுகிறது. ஒரு நாடு நினைத்தாலும் எந்த முடிவையும் ரத்து செய்யக்கூடிய வீட்டோ அதிகாரம் தற்போதைய அவசர காலநிலைக்கு பொருந்தாது. கொலம்பியா தலைமையில் சில நாடுகள் புதைப்படிவ எரிபொருட்களை படிப்படியாக ஒழிக்க ஒரு இணையான செயல்முறையை தொடங்கின. உலகப் பொருளாதாரம் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை நோக்கி நகர்கிறது. ஆனால் ஐநா அமைப்பு மாறவில்லை என்றால் எதிர்கால மாநாடுகளில் பாரிஸ் ஒப்பந்தம் தப்பிப்பது கடினம்.
ஓர் சுவாரஸ்யமான பார்வை. கற்பனை செய்து பாருங்கள், வெளியே அமேசான் மழைக்காடுகளில் இடிமுழக்கத்துடன் பெருமழை பெய்து கொண்டிருக்கிறது. உள்ளே குளிரூட்டப்பட்ட அரங்கிற்குள் உலகின் தலைவிதியை தீர்மானிக்கும் பேச்சுவார்த்தைகள் அனல் பறக்கின்றன. இது ஏதோ ஒரு த்ரில்லர் படத்தின் காட்சி அல்ல, பிரேசிலின் பெலேம் நகரில் நடந்த COP 30 காலநிலை மாநாட்டின் நிஜ நிலைமை. இந்த மாநாடு நமக்குச் சொல்லும் செய்தி என்ன? உலகம் ஒரு ஆபத்தான கட்டத்தில் நிற்கிறது. நாடகம் 1, வில்லனான அரசியல். வழக்கமாக உலகை வழிநடத்தும் அமெரிக்கா Trump ஆட்சியின் கீழ் இந்த மாநாட்டை புறக்கணித்தது. இது போதாதென்று சவுதி அரேபியா போன்ற எண்ணெய் வள நாடுகள் எரிபொருள் என்ற வார்த்தையை கூட ஒப்பந்தத்தில் சேர்க்க விடாமல் தடுத்தன. விளைவு, அமேசான் காடுகளின் நடுவே நடந்த மாநாட்டில் அந்த காடுகளை பாதுகாப்பது பற்றியோ பெட்ரோல் டீசல் பயன்பாட்டை நிறுத்துவது பற்றியோ உருப்படியான எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. நாடகம் 2, ஊடகங்களின் மௌனம். உலகம் அழியும் நிலையில் இருந்தாலும் நமக்கு முக்கியம் போர் செய்திகள்தானா? உக்ரைன் மற்றும் காசா போர்கள் மீது இருந்த கவனம் காலநிலை மாற்றத்தின் மீது திரும்பவில்லை. அமெரிக்காவின் முன்னணி தொலைக்காட்சிகள் கூட இந்த மாநாட்டை பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. மக்கள் ஆதரவு இருந்தும் அரசியல்வாதிகள் மற்றும் ஊடகங்கள் இதை இருட்டடிப்பு செய்தது ஏன்? நாடகம் 3, ஐரோப்பாவின் பின்வாங்கல். நாங்கள் சூழலை காப்போம் என்று மார்தட்டிய ஐரோப்பிய நாடுகள் இப்போது எங்களிடம் காசு இல்லை, எல்லாம் இராணுவத்திற்கு போய்விட்டது என்று கைவிரித்துவிட்டன. வலதுசாரி அரசியலின் எழுச்சியினால் ஐரோப்பா தனது கடமையிலிருந்து நழுவுகிறதோ என்ற அச்சம் எழுந்துள்ளது.
முடிவு என்ன? பாரிஸ் ஒப்பந்தம் இப்போதைக்கு தப்பிப் பிழைத்துள்ளது. ஆனால் இது ஒரு தற்காலிக வெற்றி மட்டுமே. கொலம்பியா போன்ற சிறிய நாடுகள் ஐநா சபை உருப்படாது, நாங்கள் தனியாக போராடுகிறோம் என்று கிளம்பிவிட்டன. அடுத்த ஆண்டு துருக்கியில் நடக்கும் மாநாட்டிலாவது உலகம் விழித்துக் கொள்ளுமா? அல்லது அரசியல் காய் நகர்த்துகளில் பூமி வெப்பமாவதை வேடிக்கை பார்க்கப் போகிறோமா? இந்த கேள்விக்கான விடை நம் அனைவரின் கைகளிலும் உள்ளது. சிந்திப்போம், செயல்படுவோம்.